வணக்கம், ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த 2025வது வருடம் ஒவ்வொரு நபருக்கும் எந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் மாற்றங்கள் ஒருத்தருக்குள்ள ஏற்படுத்த போகுது, அது எத்தனை விதத்துல எந்தெந்த விதத்துல ஆக்கப்பூர்வமாகவும் எந்தெந்த விதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்கு உண்டான வீடியோ இது. பொது பலனா இதை நம்ம எடுக்கவும் முடியாது. அதே சமயத்துல அவங்கவுங்க சுய ஜாதகத்தோட அதை பொருத்தி ரொம்ப வரி பண்றதுக்கு வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஒருத்தரோட ஜாதகத்துல அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பனை அப்படின்னு அமைய பெற்றிருக்கோ அந்த கொடுப்பனைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில கிடைக்கவும் செய்யும், ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில இருந்து பறிக்கப்படவும் செய்யும். அந்த கொடுப்பனையை ஆக்டிவேட் பண்றதுக்கு அதற்கேற்ற தசாவும் புத்தியும் அந்தரமும் வரும்போது கோச்சார கிரகங்கள் அதை எடுத்து கொடுத்துட்டு போகும். ஸோ இந்த வருடம் 2025 எந்த மாதிரியான சீக்ரெட்ஸை எந்த மாதிரியான மிராக்கிள்ஸை ஒருத்தரோட வாழ்க்கையில ஓப்பன் அப் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
mesha rasi மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிற இந்த வருடம் எந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு ஓப்பன் அப் ஆகுது. மேஷம் ஆல்வேஸ் லீட் எடுக்கிறவங்க. ஒரு 4 பேர் நிக்கிறாங்க, அந்த 4 பேருக்கு நடுவில் ஒருத்தர் முன்னால கால் எடுத்து வச்சுட்டு ஃபர்ஸ்டா இரு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் முன்னால வராங்க அப்படின்னாலே அங்க மேஷம் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கோ கெட்டர் என்னைக்குமே மேஷம். அந்த மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு சனி 10ஆம் அதிபதியான தொழில், கீர்த்தி, புகழ், அடையாளத்தை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் அவங்களோட ஆசைகளை அபிலாஷைகளை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய கிரகமாகவும் இருக்கு. ஆனா அதே 11ஆம் அதிபதி தான் அப்ஸ்டாக்கல்ஸ், தடைகளை குறிக்கக்கூடிய ராசியும் கூட. அந்த 10 11 கூடிய சனி 12ஆம் பாவமான கிவ் அவே, விரயத்தை சுட்டி காட்டக்கூடிய ட்ரெயின் ஆஃப் எனர்ஜிஸ், விரயங்களை சுட்டி காட்டக்கூடிய பாவத்துல வந்து நிற்கும் போது தொழில் ரீதியாக இடமாற்றம், பிரயாணம் மேற்கொள்ள வேண்டி வரும். இருக்கிற இடத்துல இருந்து லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றது, திடீர்னு ஷிஃப்ட்ல வேலை பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கறது, தூக்கத்தை தொலைச்சு அலைச்சலோட பிரயாணத்தோட அவங்க டிராவல் பண்ற மாதிரியோ இல்ல ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற மாதிரியான வேலை லைஃப் ஸ்டைல மாற ஆரம்பிச்சிடும். ஆனா அந்த மாற்றம் தான் அவங்களுக்கு பாசிட்டிவான வருமானத்தையும் கொடுக்க போகுது, பாசிட்டிவான ரிசோர்சஸை டெவலப் பண்றதுக்கு உண்டான அபுண்டன்ஸ் நோக்கி அவங்களை எடுத்து செல்ல போகுது. ஏன் அப்படின்னா 11ஆம் பாவத்துக்கும் அதிபதியா அதே சனி இருக்கிறது தான். ஸோ தொழில் ரீதியாகவும் அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ் ரீதியாகவும் ஆக்கப்பூர்வமான விதத்துல நீங்க அடுத்த படி எடுத்து வைங்க. ஏன் அப்படின்னா நம்ம சனி 10 11 கூடிய இது விரயத்துக்கு வருதுங்கிறது மட்டுமல்ல, ஏழரை சனி மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அப்ப ஏழரை சனி வரும்போதே முதல்ல பயப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஐயோ சனி வந்துருச்சா, ஐயோ ஏழரை வந்துருச்சா, அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. சனி நம்ம ஜாதகத்துல ஒரு இண்டிகேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு இடத்துல ஒரு சார்ஜ் எடுத்துட்டு வருது அப்படின்னாலே அங்க நம்ம முதல்ல கடைபிடிக்க வேண்டிய விஷயம் நில், கவனி, செல். இது அப்படியே மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஹோல்டு பண்றோம், ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்றோம், அது சார்ந்த பொறுப்புகளை உணர்ந்துட்டோம். இப்ப மேஷராசி மேஷ லக்னக்காரங்க யாரெல்லாம் பொறுப்பு இல்லாம இருக்கீங்களோ அவங்களோட வேலையில, செய்யற வேலையில அடிமை தொழிலா இருந்தாலும் சரி, அடிமை தொழில் இந்த சென்ஸ் ஒருத்தர் கீழே நம்ம வேலை பண்றதா இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, நீங்க அந்த அந்த தொழில் மேல ஒரு பற்று இல்லாம, ஒரு கமிட் இல்லாம, ஒரு பொறுப்பு இல்லாம இருக்கீங்க அப்படின்னா கூட சேர்ற இந்த ஏழரை சனியாக வரக்கூடிய அந்த விரைய சனி அசாதாரணமான இழப்புகளை நோக்கி உங்களை எடுத்து சென்று போயிடும். அதனால நீங்க செய்யற தொழில் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதுல கமிட் ஆயிக்கோங்க, அதுல இன்வால்வ் ஆயிக்கோங்க. நம்ம செய்யற ஒரு சாதாரண தொழிலா இருக்கலாம், நீங்க அது ரொம்ப மட்டமா கூட நினைச்சிருக்கலாம். இனிமே அந்த எண்ணத்தை மாற்றிட்டீங்க அப்படின்னாலே அடுத்த படிநிலைக்கு நோக்கி உங்களை எடுத்துட்டு போயிடும். சனி மீனத்திலிருந்து 2ஆம் பாவத்தையும் 6ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்துக்கும் தன்னோட எனர்ஜியை செலுத்தும். 2 அப்படிங்கிறது வருமானத்தையும் குடும்ப வாழ்க்கையும் சுட்டி காட்டக்கூடிய இடமாக இருக்கும். 2 அப்படிங்கிறது நம்ம கொடுக்குற வாக்கு. இனிமே உங்களோட குடும்பத்தின் மேல பொறுப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கணும். ஒத்த ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலும் கூட அந்த ஒத்த ரூபா சம்பாதிக்கிறதுக்கு உண்டான நன்றியை நம்ம எப்பவுமே வெளிப்படுத்தணும். அது மேல இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி உணர்ந்து நம்ம அதுக்கு உண்டான எஃபர்ட்ஸை போட்டோம் அப்படின்னா தொழில் ரீதியாக அசாதாரணமான வெற்றியை இந்த 2025 மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு உறுதியாக கொடுக்கும். ஏன் அப்படின்னா சாட்டனோட அடுத்த ஆஸ்பெக்ட் 6ஆம் பாவத்துக்கு போகும், கண்ணியில போய் விழுகும். 6 அப்படிங்கிறது டிஃபால்ட்டா எதிரி, நோய், கடன், வம்பளுக்கு பஞ்சாயத்து சுட்டி காட்டினாலுமே liquid cash, day to day income சுட்டி காட்டக்கூடியதும் பப்ளிக் சர்வீஸ்ல இருக்கிறவங்களை சுட்டி காட்டக்கூடியதும் அதே 6ஆம் பாவம் தான். தொழில் ரீதியாக கடன் வாங்குறவங்க, புதுசா தொழில் நான் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தன்னோட சக்தியை மீறி மட்டும் கடன் வாங்கிடாதீங்க. ஏன் அப்படின்னா 12ஆம் பாவத்தை சனி ஆக்டிவேட் பண்ணிருக்கு தொழில் ரீதியா அப்படிங்கும்போது தொழில் ரீதியா விரயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த சனி உடல் விரயத்தை கொடுக்கும்போது அசாதாரணமான லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் வாங்கி பணத்தை உள்ள போட்டுருவாங்க, பணம் விரயமாயிட்டு இருக்கும், அவங்க பிசிக்கல் ஹெல்த்தை சேவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களோட பிசிக்கல் ஹெல்த்தை நீங்க ட்ரெயின் பண்ண ஆரம்பிங்க. பிசிக்கல் ஹெல்த் ட்ரெயின் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாம் பாவமான வருமானம் இம்ப்ரூவ் ஆகும், குடும்ப வாழ்க்கை மேம்பட ஆரம்பிச்சிடும். 6ஆம் பாவத்துக்கு டிஃபால்ட்டா ஒரு கடன்ல நீங்க இருப்பீங்க தொழில் ரீதியாகவோ இல்லை உங்களோட சுகம் சௌரியம். ஏன்னா 2ங்கிறது புது வரவு. 2ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆயிடுச்சுனாலே நம்ம வீட்டுக்குள்ள ஒரு புது வரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்ப வீட்டுல ஏதாவது பொருள் வாங்குறீங்க, இல்ல ஒரு நல்ல சுப விஷயங்கள், ஏன்னா குடும்ப வாழ்க்கை ஆக்டிவேட் ஆகுது இல்லைங்களா, சுப விஷயம் ஆக்டிவேட் ஆகுது, அதை சார்ந்த ஒரு கடன் ஆக்கப்பூர்வமா வாங்குறீங்க அப்படின்னாலும் அந்த 6ஆம் பாவம் உங்களுக்கு பாசிட்டிவா வேலை பண்ணும். சனி என்னைக்குமே அடிமட்டத்த மக்களை வேர்வை சிந்தி ரத்தம் சிந்துற அளவுக்கு உழைப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நபர்களை சுட்டி காட்டக்கூடிய கிரகமும் சனிதான். எதெல்லாம் நம்ம அருவருக்கத்தக்க விஷயமாக நம்ம பாக்குறோமோ அதையெல்லாம் தொழிலா தொட்டு செஞ்சுட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாமும் சனியோட காரத்துவத்தை சார்ந்தவங்க. அவங்கள சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தான தர்ம காரியங்கள், ஏன்னா 12ங்கிறது கிவ் அவே. அப்ப அவங்க சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தான தர்ம காரியங்களை நீங்க பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த 6ஆம் பாவம் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான விதத்துல செயல்படும். 12ஆம் பாவத்துல இருக்கிற சனியும் ஏழரை சனியும் நீங்க பயப்படுற அந்த விரைய சனியும் அவ்வளவு பாதிப்பை உங்களுக்கு உறுதியாகவே கொடுக்காது. ஏன் அப்படின்னா அந்த சனியோட அடுத்த ஆஸ்பெக்ட் உங்களோட பாக்கியஸ்தானமான தனுர் ராசிக்கு போகுது. தனுர் ராசியோட நான் கீவேர்டு எப்பவுமே நான் சொல்றது என்ன அப்படின்னா ஒரு ரூல்ஸ் செட்டப் பண்ணிக்கிறது, நியமங்களை நம்ம லைஃப்ல செட் பண்றது. நான் இத்தனை மணிக்கு எந்திரிப்பேன், நான் தொழில் ரீதியாக மார்னிங் 6 மணிக்கு நான் போவேன் அப்படின்னா போவீங்க, 10 மணிக்கு நான் ஆஃபீஸ்ல இருப்பேன் அப்படின்னா இருப்பீங்க, 8 மணிக்கு நான் பஞ்ச் அடிப்பேன் அப்படின்னா பஞ்ச் அடிப்பீங்க. சாட்டன் அந்த டிசிப்ளினை சுட்டி காட்டக்கூடிய தனுர் ராசிக்கும் உங்களுடைய பார்வை தன்னுடைய பார்வையை செலுத்துது. அப்படிங்கும்போது நியமங்களை ஃபாலோ பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் ரொம்ப லெத்தார்ஜிக்கா என் சௌரியத்துக்கு நான் எந்திரிப்பேன், என் சௌரியத்துக்கு நான் வேலைக்கு போவேன், என் சௌரியத்துக்கு நான் ரிட்டர்ன் வந்துருவேன், 5 மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நான் ஆஃபீஸ்க்குள்ள இருக்க மாட்டேன், இந்த மாதிரியான கான்செப்ட்ல வேலை இது நாள் வரைக்கும் வேலை பண்ணிட்டு இருந்திருக்கீங்கன்னா அதுல இருந்தெல்லாம் வெளியே வந்துருங்க. ஏன் அப்படின்னா ஒரு பிரின்சிபல்ஸையும் ஒரு நியமங்களையும் செட் பண்ணினா வாழ்க்கையில 11ஆம் பாவமான fulfilment of desires and ambitions உறுதியாக சனி ஏற்படுத்தி கொடுத்துரும்.
சனியுடைய பார்வை கர்மஸ்தான அதிபதி. கர்மம் அப்படிங்கிறது வந்து not only நம்மளோட ரொட்டீன். கர்மம் அப்படின்னாலே முதல்ல கண்ணை திறந்து கண்ணு மூடுற வரைக்கும் நம்ம என்னெல்லாம் நம்ம வேலை செய்யறோமோ அதெல்லாமே கர்மாவாக கருதப்படும். அந்த 10ஆம் பாவம் கர்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்துல நடக்கிற கர்ம காரியங்களையும் சுட்டி காட்டும். ஆறாம் பாவத்தை ஆஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த சனி 9ஆம் பாவத்தை ஆஸ்பெக்ட் பண்ணுது. அது விரயஸ்தானத்திலையும் போய் சனி அமைய பெற்றிருக்கு. அப்படிங்கும்போது தகப்பன் காரகத்துவத்துல கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக வேணும். அப்பா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அப்பா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அட்டன் பண்ணுங்க. ஒரு குருவை நீங்க வழிபட்டு ஒரு குருவை ஃபாலோ பண்ணி பின்பற்றி போறீங்க அப்படின்னா அந்த குருட்ட உங்களால எந்த அளவுக்கு மரியாதையோட ரொம்ப ஜென்யூனா நடக்க முடியுமோ அந்த விஷயங்களும் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. எந்த ஒரு விதத்திலையுமே சனி அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து லெத்தார்ஜிக்கையோ ஏர்ஜ் பண்றதோ ரொம்ப உடனே கிடைக்கணும் உடனே நடக்கணும் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கும் சாட்டனுக்கும் சம்பந்தமே இல்லை. சனி அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் தம்புருள் பொறுமை, ரெண்டாவது தம்புருள் நிதானம். டப்புன்னு நான் 110 கியர் மாத்தி போவேன்னா சனிக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. முதல்ல ஃபர்ஸ்ட் கியர் போ, அதுக்கப்புறம் செகண்ட் கியர் போ, இதுதான் சனியோட கான்செப்டே. அதனால அந்த ஏர்ஜ் பண்றது ஆகாது. இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கிறது, பொறுப்பு இல்லாம இருக்கிறதும் சனிக்கும் ஆகாது. இந்த 3 விஷயங்கள் கடைபிடிச்சிட்டு அயராத உழைப்ப தடையில்லாமல் நகரக்கூடணும், நகர வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த தடையை one by one one by one Saturn போட்டுட்டே வரும். அந்த தடையை கூட நீங்க உடச்செறிகிற அளவுக்கு உங்களோட எஃபர்ட்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியை பற்றியோ இந்த 2025 வருடத்தை பத்தியோ எதை பத்தியுமே நீங்க கவலைப்படாம mesham as usual take lead, take charge, go get and achieve all your things. இதுதான் இந்த சனி பெயர்ச்சி இந்த 2025 உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களாக அமைப்போகுது. குரு அப்படிங்கிற இந்த கிரகம் இந்த மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு பாக்யஸ்தானாதிபதி, விரையாதிபதி, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய எல்லா விதத்திலையும் புண்ணிய பலன்களையும் விஸ்டம் அண்ட் பிலாசபிக்கல் தாட்ஸையும் கொடுக்கக்கூடிய அந்த குரு, தகப்பனை சுட்டி காட்டக்கூடிய குரு, விரயத்தையும் சுட்டி காட்டக்கூடிய குரு மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு 3ஆம் பாவமான பிரயாணத்திலையும் தன்னை வெளிப்படுத்துற விதத்திலையும் வந்து அமைய பெற்றிருக்கு. 3ங்கிறது சிறுதூர டிராவல், ஃப்ரீக்வெண்டா நம்ம வெளியே போயிட்டே இருக்கோம், அடிக்கடி கிளம்பி பிரயாணம் பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் 3ஆம் பாவம். அந்த 3ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் 12ஆம் பாவத்தையும் குரு வந்து கனெக்ட் பண்ணுது அப்படிங்கும்போது நிறைய ஸ்பிரிச்சுவல் டிராவலை மேஷராசி மேஷ லக்னக்காரங்க இந்த வருஷம் மேற்கொள்வீங்க. அது சிறுதூர சின்ன சின்ன பிரயாணங்களா இருக்கலாம், கிரிவலமாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கையில நான் வந்து புனித ஸ்தலங்களுக்கு நான் போகணும், பிலிகிரிமேஜ், அந்த மாதிரி புனித ஸ்தலங்களுக்கு நான் போயிட்டு வரணுங்கிற ஏர்ஜ் ஆசைகள் வர ஆரம்பிக்கும். தாராளமாக அந்த மாதிரி பிரயாணங்களை மேற்கொள்ளும் போது 12ஆம் பாவமான விரயஸ்தானத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. 12ங்கிறது சேரிட்டி டீட்ஸையும் சுட்டி காட்டும். எந்தெந்த ஆனா 6ஆம் பாவமும் கனெக்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு. எந்தெந்த விதத்துல நீங்க சேரிட்டி டீட்ஸ்ல உங்களை இன்வால்வ் பண்ணிடுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ தான தர்மங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட 9ஆம் அதிபதியான பாக்யஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அந்த குரு உங்களோட விரயத்தை பேலன்ஸ் பண்றதுக்கு ஆக்கப்பூர்வமா. இப்ப எனக்கு ஒரு விஷயம் விரயமாகணும்னு இருக்கு, என்கிட்ட இருந்து ஒரு பைசா போகணும்னு இருக்கு, பிடுங்கி வலுக்கட்டாயமா அந்த பைசா போனா நமக்கு வலிக்கும், நமக்கு சங்கடமா இருக்கும். அதே நம்ம வாலண்டியர் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பரவசத்தை கொடுக்கும், ஒரு பிளிஸ்ஸை கொடுக்கும், அடுத்தவங்களுக்கு அது ஒரு லக்கையும் ஒரு ஆதரவையும் கொடுக்கும், ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்கும். ஸோ இந்த விரயத்தை நீங்க ஆக்கப்பூர்வமா மாற்றிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சேரிட்டி டீட்ஸ்ல, அதுவும் பிரச்சனையிலையும் வம்பு வழக்குலையும் நோயாலையும் பிடிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க உதவி செய்ய செய்ய குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க உதவி செய்ய செய்ய உங்களோட 12ஆம் பாவம் ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமாக வேலை பண்ணும். இந்த 2025 வருடத்துல உங்களுக்கு கேது 5ஆம் பாவமான சிந்தனையில வந்து உட்காரும். நமக்கு வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவம் எது அப்படின்னு 5ஆம் பாவம். 5 தான் கிரியேட்டிவிட்டி சுட்டி காட்டக்கூடியது. 5 politics, 5 entertainment field, media, share market, இது எல்லாமே 5க்குள்ள வரும். காதல், குழந்தை, நம்ம ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், ஒரு விஷயத்தை பத்தி நம்ம நிறைய திங்க் பண்ணிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது 5ஆம் பாவம். ஸோ இது எல்லாமே கேதுவோட தாக்கத்துக்குள்ள இந்த மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு அடுத்த ஒரு 1 இயர் இருக்க போகுது. அப்போ உங்களோட சிந்தனையில ரொம்ப தெளிவு வேணும். எனக்கு இன்னைக்கு எனக்கு இட்லிக்கு கெட்டி சட்னி வேணும், இந்த நிமிஷம் வேணும் அப்படின்னா பச்சை தண்ணி கூட கிடைக்காம பண்ணிடும். எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு நான் மைண்ட்ல செட் பண்ணிட்டேன், நான் அதுக்குண்டான எஃபர்ட்ஸை போட ஆரம்பிக்கிறேன், கிடைச்சா ஓகே, கிடைக்காட்டி டபுள் ஓகே. இந்த மென்டாலிட்டி நீங்க 2025ல வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கேது 5ஆம் பாவத்துல இருக்கிறனால சிந்தனையில இருக்கிறதெல்லாம் செயலாகணும் அப்படிங்கிறத எல்லாரோட டிசைருமே, எல்லாரோட விஷயமே. ஆனா அந்த சிந்தனையில போய் கேது உட்கார்ந்துருக்கு. அப்போ சிந்தனையில கேது உட்கார்ந்துருக்கும் போது அந்த விஷயத்துல நம்ம டிட்டாச் ஆகணும் ஃபர்ஸ்ட். கொடுக்காமல் எதுவுமே இப்போ அது எப்பவுமே கேதுக்கு ஒரு தம்புரூல் என்னன்னா கொடுத்து கெடுப்பான் அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தை கொடுக்காமலாம் கேது போவே போகாது. கேது தாக்கம் கொண்ட அஸ்வினி மகம் மூலமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஆனா ஏன் கேது நம்ம ஒரு பயப்படுறோம்னா, ஒரு விஷயத்த கொடுக்குறேன், அதை நீ என்ஜாய் பண்ணு, அது மேல பற்று வைக்காத. என்னால இது இல்லாம இருக்கவே முடியாது, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு நினைச்சு பாத்துறேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில கேதுவோட ரிசல்ட் வந்துடும். ஸோ உங்களோட தாட்ஸ் எதா இருந்தாலுமே, உங்களோட டிசைர்ஸ் எதா இருந்தாலுமே அதுக்குண்டான எஃபர்ட்ஸை போடுங்க, அதுக்குண்டான எல்லா முயற்சிகளையும் செய்யுங்க, ரிசல்ட்லேருந்து டிட்டாச் ஆயிருங்க. அதுக்கு பேர் சரணாகதி மோடு. அந்த சரணாகதி மோடுக்கு போயிட்டீங்கன்னா எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேணாம். ஆனால் காதல் அப்படிங்கிற விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க, எக்ஸ்ட்ரீமாக பற்று வைக்காதீங்க. ஆனால் உங்களுக்கு உண்டான அங்கே இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஃபுல்ஃபில் பண்ணுங்க. இல்லைன்னா காதல் அப்படிங்கிற விஷயம் மேஷராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஒரு பிட்டர்னஸை கூட கொடுத்துரும். ரெண்டாவது, கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா அதுல உங்களோட எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட அட்மோஸ்ட், ஏன்னா 11ஆம் பாவத்தை சனி சார்ஜ் எடுத்திருக்கு, விரயத்துல இருக்கு அப்படிங்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட எஃபர்ட்ஸை நீங்க அந்த அளவு போடுறீங்களோ, உங்களோட பொறுப்புகளை உணர்ந்து நீங்க செயல்படுறீங்களோ, ரிசல்ட்ல டிட்டாச் ஆயிருங்க. நான் காலையில 8 மணியிலிருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைச்சது ஒரு 10 ரூபாயா, இதுக்கெல்லாம் போய் நான் இவ்வளோ கஷ்டப்படவே முடியாதுன்னா கஷ்டப்படாத படுத்துக்கொன்றும். ஏன்னா கேது உங்களை அந்த அந்த சிந்தனையை கேது ஒவ்வொரு செகண்டும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குண்டான எஃபர்ட்ஸை போட்டுட்டு நான் போட்ட உழைப்பு கடவுளுக்கு தெரியும், அதுக்குண்டான பலன் கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலன்னா ஏதோ என்னோட விதி பலன்படி நடக்கட்டும் அப்படின்னு ஆள் மனசுல அந்த மைண்ட் செட் வரணும். கடமை செய், பலனை எதிர்பாராதே, இதெல்லாமே பெரியவங்க சொன்ன வாக்கு தான். இது கேதுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். இந்த விஷயத்தை கடைபிடிச்சீங்க அப்படின்னா நினைச்சதெல்லாம் நடக்கும், எதையுமே கேட்காதீங்க, கிடைக்காது. அடுத்தது உங்களுடைய முக்கியமான ஒரு சார்ஜ் எடுத்திருக்கிற பிளானட் என்னன்னா ராகு. 11ஆம் பாவமான ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ்ல போய் ராகு உட்கார்ந்துருக்கு. ராகு அப்படிங்கிற அந்த கிரகத்தோட எனர்ஜி என்னன்னா அப்சசிவ்.
ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம், என்னால் இது இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அங்க கேது சார்ஜ் எடுத்துருச்சு. எனக்கு என்ன பண்ணினாலும் பரவாயில்ல, எனக்கு இது கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்க ராகு சார்ஜ் எடுத்துருச்சுன்னு அர்த்தம். எனக்கு வேணுங்கிறது வேற, எனக்கு இது இல்லாமல் இருக்க முடியல அப்படிங்கிறது வேற. ஆனா நான் எதா இருந்தாலும் எப்பாடுபட்டா இருந்தாலும் அதை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு டிட்டர்மினேஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா ராகு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்ப நீங்க எதை அடைய நினைக்கிறீங்க, அந்த அடைய நினைக்கிற விஷயம் எது, இதுல ஃபர்ஸ்ட் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. கேட்டது எல்லாத்தையும் நினைச்சது எல்லாத்தையும் ராகு அடைய சொல்லி தூண்டும். நம்ம ஆசைப்படக்கூடிய அந்த விஷயம் கண்ணியமான விஷயமா, நியாயமான விஷயமா, அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் நம்ம போடுறோமா அப்படிங்கிற விஷயத்துல நீங்க முதல்ல தெளிவா இருந்துட்டீங்க, அதுக்குண்டான எஃபர்ட்ஸை போட்டுட்டீங்க. அதை மீறி நம்ம போடுற எஃபர்ட்ஸ் எல்லாமே ராகுக்கு சேர்ந்துரும். நான் இதை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னா அந்த இடத்துல ராகு கொடுத்துரும். லைம் லைட்ல மேஷராசி மேஷ லக்னக்காரங்களை இந்த ராகுக்கு எது பயிற்சி உங்களை கொண்டு போய் நிறுத்தும். ஏன்னா அஞ்சாம் பாவமான கிரியேட்டிவிட்டி ஆக்டிவேட் ஆகுது. அப்போ சினிமா ஃபீல்டில் யாரெல்லாம் மேஷம் இருக்காங்களோ, ராசி லக்னக்காரங்களா இருக்காங்களோ, கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் யாரெல்லாம் மேஷராசி மேஷ லக்னக்காரங்க இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே பெரிய ஓப்பன் அப்பா லைம் லைட்ல உங்களை கொண்டு போய் நிறுத்த போகுது. ஆனா அந்த லைம் லைட்ல நிறுத்துறதுக்கு நீங்க என்ன பண்றீங்கிறது ரொம்ப முக்கியம். லைம் லைட் ரெண்டு விஷயமா வேலை பண்ணும். ஒரு பக்கம் அசிங்கத்தை கொடுத்துட்டு இருக்கும், எல்லாத்துலயும் டிஆர்பி ஏறிட்டு இருக்கும், அவங்க அந்த பக்கத்துல அசிங்கப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே நேரத்துல ஒரு புண்ணிய வேலையை செஞ்சுட்டு ஒரு அசாதாரணமான ஒரு வேலையை பண்ணிட்டு ரொம்ப பெஸ்டா தன்னை வெளிப்படுத்தி இருப்பாங்க. அவங்க அதை விட பிரைட்டான லைம் லைட்ல இருப்பாங்க. அந்த லைம் லைட்டை நீங்க தான் சூஸ் பண்ணணும், எதுக்குள்ள நான் என்னோட கவனத்தை செலுத்துறேன் அப்படிங்கிறதுல. கல்யாணம் ஆகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு உங்க ஜாதகத்துல கல்யாணத்துக்கு உண்டான கொடுப்பினை இருக்கு, அதுக்கான பிராப்தம் இருக்குன்னா உறுதியாக இந்த வருஷம் எடுத்து கொடுத்துரும். ஏன் அப்படின்னா அந்த குருடைய ஆஸ்பெக்ட் உங்களுக்கு 7ஆம் பாவத்துக்கும் வந்துருச்சு, அங்கிருந்து டைரக்டா 9ஆம் பாவத்துக்கும் வந்துருச்சு, 11ஆம் பாவத்துக்கும் வந்துருச்சு. இது நார்மலா திருமணத்தை சுட்டி காட்டுறதுக்கும் பாசிட்டிவான சிம்டம்ஸ். மறுமணத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இது ஆக்கப்பூர்வமான ஒரு காலகட்டமாக இருக்கும். 5ஆம் பாவத்துல கேது இருந்து காதலை போய் டிஸ்டர்ப் பண்ணாலுமே அந்த குருவோட ஆஸ்பெக்ட் 7ஆம் பாவத்துக்கு வரனால அந்த காதல் கல்யாணமாக கைகூடுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த குரு பெயர்ச்சி, இந்த ராகுகேது பெயர்ச்சி, இந்த sani peyarchi ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா அதுல எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டி இருக்கு அப்படிங்கறதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க போதும். குழந்தை வரன் வேண்டி எது காத்துட்டு இருக்கிற மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு உறுதியாகவே சப்போர்ட் பண்ணும். ஏன் அப்படின்னா குருவோட ஆஸ்பெக்ட் டைரக்டா கேது 5ஆம் பாவத்துல இருந்து அதை தடை இருக்குன்னு சுட்டி காட்டாலும் கூட குழந்தை வேணும் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க மனசுல வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான இனிஷியேஷன் எடுத்துருங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்கா குருவுடைய பார்வை 9ஆம் பாவத்துக்கு இருக்கு அப்படிங்கும்போது வாரிசை உறுதியாக கொடுக்கும். குருவோட அடுத்த ஆஸ்பெக்ட் ராகு கூட இருக்கு அப்படிங்கும்போது அங்கேயும் உங்களோட அந்த வாரிசை உறுதிப்படுத்தும். ஏன் அப்படின்னா ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர்ஸ் வந்துருச்சு அந்த இடத்துல. 2ஆம் பாவம்னா புது வரவு வீட்டுக்குள்ள வந்துருச்சு. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா குரு ராகு சேர்க்கை என்னைக்குமே இயற்கைக்கு மாறான விஷயங்கள். அப்ப இயற்கைக்கு மாறாக இந்த ஆர்டிபிஷியலா நான் குழந்தை பெற்றுக்கணும், எனக்கு இயற்கையா உடம்புல நிறைய தடை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த நபர்களுக்கு, அந்த ராசி அன்பர்களுக்கு, மேஷராசி மேஷலக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இவ்வளவு நாள் ஏதாவது தடையை கொடுத்து ஃபெயிலியர்ஸை கொடுத்திருந்தாலுமே இந்த வருடம் அதுக்கு சக்சஸ் கொடுத்துரும். தாராளமாக அதுக்குண்டான முயற்சியை நீங்க செய்யலாம். இதுதான் மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு உண்டான 2025க்கான வருட பலன்.
இதுல ஒரு மாசம் முன்ன பின்ன கூட குறைய நடக்கலாம். ஏன் அப்படின்னா உங்க ஜாதகத்துல தசாபுத்தி வேறையா இருக்கலாம், உங்க ஏஜ் வேறையா இருக்கலாம். நம்ம போய் கல்யாணம் ஆகும்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 15 வயசு 16 வயசு குழந்தை போய் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்க முடியாது, குழந்தைய பத்தி பேசிட்டு இருக்க முடியாது. அவங்கவுங்க ஜாதகத்துல இருக்கிற தசாபுத்தி கோச்சார அந்தரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த கோச்சார கிரகங்கள் தன் பலனை செய்யும். ஸோ இந்த 2025வது வருடம் மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா 100% பாசிட்டிவாக நீங்கள் எதிர்பார்த்துக்கலாம். அதே 100% மைனஸ் எப்போ கொடுக்கும் அப்படின்னா நீங்கள் உங்களோட மொராலிட்டிலேருந்து விலகும் போது மட்டும்தான். மொராலிட்டிலேருந்து நீங்கள் விலகலை அப்படிங்கும்போது தைரியமாக நீங்கள் இறங்கி சந்தோஷமாக இந்த வருஷத்தை எதிர்கொள்ளுங்க. வெற்றி உங்களுதே. Thank you so much.
கூடுவாஞ்சேரியில் flat வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில் பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் bliss கூடுவாஞ்சேரியில் limited period offer miss பண்ணிடாதீங்க மக்களே.